நம்ம லைஃப்ல நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம டிசைட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய கடந்த கால அனுபவங்கள் நிச்சயமா நமக்கு தேவைப்படும். சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா வைகை கரை நாகரிகத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த வைகை கரை நாகரிகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் keezhadi. கீழடியில நடத்தப்பட்ட அகழ்வாய்வுகளை பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அங்க கிடைச்ச பொருட்கள் எல்லாமே வெறும் பொருட்கள் மட்டும் கிடையாது. அந்த பொருட்கள் காட்டினது வெறும் காலங்கள் மட்டும் கிடையாது. அது நம் தமிழர்களுடைய உயரிய நாகரிகத்தை நம் கண் முன்னாடி காட்டக்கூடிய சான்றுகள். இன்னைக்கு நம்ம சேனல்ல keeladi அகழ்வாய்வுகளை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்படியே நம்ம Instagram பேஜையும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Welcome to miss Sinthanai Thuligal. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல ஏஎஸ்ஐ தொடங்கப்பட்டது. அதாவது இந்திய தொல்லியல் துறை தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பல்லாவரத்துல ஒரு கல் ஆயுதம் கண்டெடுக்கப்பட்டது. அதாவது எலும்பு கற்கருவி. இந்தியாவுல கண்டெடுக்கப்பட்ட முதல் கல்லாயுதம் இதுதான். இது வந்து கற்காலத்தை சேர்ந்தது. அன்னைக்கு ஸ்டார்ட் ஆன இந்த அகழ்வாராய்ச்சி இன்னைக்கும் நாற்பது இடங்களுக்கும் மேல நம்ம தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி அந்த அகழ்வாராய்ச்சியில கிடைக்கக்கூடிய அகழ்வாய்வு பொருட்கள், தொல்லியல் பொருட்கள் எல்லாமே வெறும் பொருட்கள் மட்டும் கிடையாது. முன்னோர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்ணு முன்னாடி காட்டக்கூடிய சான்றுகள் தான் அது. சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வைகை கரை நாகரிகம் எப்படி சிறந்து விளங்கியது அப்படிங்கிறதுக்கான ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு தான் keezhadi. வைகை நதியின் தென்கரையில மதுரையில இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைந்திருக்கக்கூடிய கிராமம் தான் keezhadi. இது சிவகங்கை மாவட்டத்துல அமைந்திருக்கு. தமிழகத்துல இதுவரைக்கும் நடத்தப்பட்ட அகழ்வாய்வுகள்லயே கீழடியில நடத்தப்பட்ட அகழ்வாய்வு தான் மிக பெரிய அளவுல நடைபெற்ற அகழ்வாய்வு. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட சதுர குழிகள் தோண்டப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு அகழ்வாய்வுனா அது கீழடியில நடத்தப்பட்ட அகழ்வாய்வு தான். தமிழ்நாட்டுல வைகை ஆறு ஆரம்பிச்சு அது போய் கடல்ல கலக்கக்கூடிய இடம் வரைக்கும் அந்த வைகை ஆத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பகுதிகளில் சின்ன சின்ன அளவுல அகழ்வாராய்ச்சிகள் நடத்தப்பட்டுச்சு. கீழடியில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தென்னந்தோப்புல எண்பது ஏக்கர் பரப்பளவுக்கும் அதிகமான தென்னந்தோப்புல இது வரைக்கும் ஒன்பது கட்ட அகழ்வாய்வுகள் நடத்தப்பட்டிருக்கு. இந்த அகழ்வாய்வுகள்ல நமக்கு ஏராளமான பொருட்கள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நிறைய விஷயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு ஹைலைட்டே என்னன்னா, இந்த கீழடியில கிடைச்ச ஒரு சில பொருட்களும் சரி, ஒரு சில விஷயங்களும் சரி, இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த அகழ்வாய்வுலுமே கிடைக்காத அளவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருந்தது. சுட்ட மண்ணால செய்யப்பட்ட பொருட்கள், உலோக பொருட்கள், முத்துக்கள், கிளிஞ்சல் பொருட்கள், மான் கொம்புகள், சோழிகள், கிண்ணங்கள், துளையிடப்பட்ட பாத்திரங்கள், ரத்தினக்கல் வகைகள், பழுப்பு, கருப்பு, சிவப்பு கருப்பு கலந்த பானைகள்னே ஒரு டன் கிடைச்சிருக்கு இந்த பானைகள் மட்டும். அதே மாதிரி சதுரங்க காய்கள், தானியங்களை சேகரிக்கக்கூடிய கலன்கள், செம்பு சங்கு வளையல்கள், எலும்பினாலான கூர் முனைகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், கற்கருவிகள், நீர் சேகரிக்கக்கூடிய பெரிய பெரிய மட்கலன்கள், சிறிய குடுவைகள், உரை கிணறுகள், சுடுமண் கூரை ஓடுகள் போன்ற பல்வேறு தொல்லியல் பொருட்கள் கீழடியில கிடைச்சிருக்கு. சங்க காலத்துல தமிழ்நாட்டோட நகர வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க தமிழ்ல இருக்கக்கூடிய சங்க இலக்கியங்களை படிச்சா தெரிஞ்சுக்க முடியும். அந்த சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் கீழடியில கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது தான் அதிசயமே. பரிபாடல், மதுரை காஞ்சி, சிலப்பதிகாரம் போன்ற நூல்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு கல்மணிகள் வந்து குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. அந்த இலக்கியங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய கல்மணி வகைகள் மட்டுமே அறுநூறு அப்படிங்கிற எண்ணிக்கையில கீழடியில கிடைச்சிருக்கு. அதே மாதிரி கீழடியில சுட்ட செங்கற்களால கட்டப்பட்ட வீடுகள் வந்து கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டுல சுட்ட செங்கற்களால வீடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது இதுதான் முதல் முறை. அதுவும் கிட்டத்தட்ட பத்து கட்டடங்களுக்கும் மேல கீழடியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வீடுகள் தோறும் குளியல் அறைகளும் இருந்திருக்கு. அது இன்னுமே வந்து வியப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. கீழடியில இருக்கக்கூடிய அந்த பள்ளிச்சந்தை புதூர்ல ரோமானிய நாட்டை சேர்ந்த மட்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. அப்ப இதுல இருந்து அந்த காலத்திலேயே, சங்க காலத்திலேயே தமிழர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் வந்து வணிக தொடர்பு இருந்திருக்கு அப்படிங்கறத நம்மளால உறுதி செய்ய முடியும். அதே மாதிரி அரிக்கமேடு பகுதியில செஞ்ச அகழ்வாய்வுலையும் ரோமானிய நாட்டோட மட்பாண்டங்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஆதிச்சநல்லூர்ல பாத்தீங்கன்னா அதிக அளவுல முதுமக்கள் தாழிகளை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. கீழடியில ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் கட்ட அகழ்வாய்வு நடத்தப்பட்டுச்சு. இரண்டாம் கட்டமா ரெண்டாயிரத்தி பதினாறுல பண்ணாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கும் அதிகமான தொல்லியல் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. மூன்றாவது கட்டமா ரெண்டாயிரத்தி பதினேழுல அகழ்வாய்வு நடத்தப்பட்டுச்சு. பதினாறு குழிகள் தோண்டி அகழ்வாய்வு வெகு சிறப்பாவே நடத்தப்பட்டுச்சு. அதே மாதிரி நான்காவது கட்டமா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அகழ்வாய்வு கீழடியில நடத்தப்பட்டுச்சு. அப்போ ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபது தொல்லியல் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. நான்காவது கட்ட அகழ்வாய்வு நடத்தும் போது கிடைச்ச ஒரு சில பொருட்களை யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய புளோரிடாவில அங்க இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான லேபுக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த லேப்ல டெஸ்ட் பண்ண பிறகு இந்த பொருட்கள் எல்லாமே வந்து கிமு ஐநூத்தி எண்பதாம் ஆண்டை சேர்ந்தவை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணமாச்சு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வந்துச்சு. ஐந்தாவது கட்டமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அகழ்வாய்வு நடத்தப்பட்டுச்சு. அப்போ காளையின் தலை, மனித தலை உருவம், மனித உடல் பாகங்கள், நூல் நூற்கக்கூடிய தக்களி, அதாவது அந்த காலத்துல மக்கள் ஒருவேளை நூல் நூற்று ஆடை நெய்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த ஜுவல்ஸ்லாம் இருக்குல்ல அதுல வந்து மணிகளை கோர்க்கறதுக்காக இதை பயன்படுத்திருக்கலாம். அதே மாதிரி ஐநூத்தி இருபதுக்கும் அதிகமான விளையாட்டு பொருட்கள் ஐந்தாம் கட்ட அகழ்வாய்வுல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இன்னும் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, சுடுமண் குழாய்களும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ரெண்டு சுடுமண் குழாய்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்திய நிலையில இருந்ததை கீழடியில கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி ஆறாம் கட்ட அகழ்வாய்வு, ஏழாம் கட்ட அகழ்வாய்வு, எட்டாம் கட்ட அகழ்வாய்வு அடுத்தடுத்து நடத்தப்பட்டுச்சு. ஒன்பதாம் கட்ட அகழ்வாய்வுல பாத்தீங்கன்னா படிக கல்லாலான ஒளி ஊடுருவக்கூடிய ஒரு எடைக்கல்லை வந்து கண்டுபிடிச்சாங்க. அது பாக்குறதுக்கு அப்படியே ஒயிட் கலர்ல ரொம்ப அழகா இருந்துச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் கட்ட அகழ்வாய்வுல இலை அலங்காரத்துடன் கூடிய அழகாக வடிவமைக்கப்பட்ட ஒரு மண் பாண்டத்தையும் கண்டுபிடிச்சாங்க. கீழடிக்கும் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் ஏதாச்சும் தொடர்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வாளர்கள் கருதுறாங்க. ஒருவேளை ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய அகழ்வாய்வுகள் நடத்தப்பட்டுச்சுன்னு சொன்னா அது நிரூபணமும் ஆகலாம். கீழடியில ஒரு அருங்காட்சியகம் இருக்கு. அந்த அருங்காட்சியகத்துல கீழடியில இதுவரைக்கும் நடத்தப்பட்ட அகழ்வாய்வுல கிடைச்ச தொல்லியல் பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து அங்க காட்சிக்காக வச்சிருக்கிறாங்க. நீங்க எப்ப வேணும்னாலும் போய் அதை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Instagram சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.